அவருடைய நம்பிக்கையா இருக்கிறது. Praise the Lord. இங்கே கூடி வந்திருக்கிற நம்முடைய நம்பிக்கை கூட அவருடைய வருகை பற்றி தான். Praise the Lord. சில நேரங்களில் கர்த்தருடைய வருகை குறித்ததான செய்திகளையும் பாடல்களை பாடி நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய நம்பிக்கையை நாம் புதுப்பித்துக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறவர், அவர் இன்னும் கொஞ்சம் காலத்திலே வருவார், அவர் தாமதம் பண்ண மாட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த வருகை பற்றி பலர் பலவிதமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே ஒரு முறை இந்த உலகத்துக்கு வந்து போய்விட்டார். மனித குலத்தை நேசித்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பெத்லகேமிலே மாட்டுத் தொழுவத்திலே ஈனம் கோலம் பூண்டவராய் தன்னுடைய மகிமையெல்லாம் இழந்து பாலகனாய் இந்த உலகத்திலே அவர் அவதரித்தார். Praise the Lord. அவருடைய பிறப்பைத்தான் வேதம் முதலாம் வருகை என்று சொல்லுகிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பைத்தான் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதைத்தான் நாம் கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 30 வருடங்கள் ஜீவித்தார். வெறும் 3.5 வருடங்கள் நல்ல ஒரு ஊழியம் செய்து மொத்தமாக 33.5 ஆண்டுகளிலே அவர் தனது ஓட்டத்தை அவர் முடித்து விட்டார். அதைத்தான் நாம் குட் ஃப்ரைடே என்று நாம் சொல்லுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான பிள்ளைகளே, அவர் ஜீவனுள்ள தேவனாய், அவர் ஒருவரே தேவனாய், தன்னுடைய கிரியைகளிலும் தன்னுடைய பேச்சுகளிலும் தன்னுடைய வார்த்தைகளிலும் தன்னுடைய செயல்களிலும் தன்னுடைய அற்புதங்களை அடையாளங்களை அவர் நடப்பித்து தான் ஒருவரே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதை இந்த உலகத்துக்கு அவர் நிரூபித்து காட்டினார். அவர் குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். அவர் சப்பானிகளை நடக்க வைத்தார். அவர் ஊமையரை பேச வைத்தார். செவிடரை கேட்க வைத்தார். குஷ்டரோகிகளை அவர் சுத்தமாக்கினார். மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். ஜனங்களை அற்புத விதமாய் போஷித்தார். இன்னும் அநேக அற்புதங்களை செய்து தான் ஒருவரே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதை இந்த உலகத்துக்கு அவர் நிரூபித்தார். Praise the Lord. கடைசியாக மனிதனுக்காக கல்வாரி சிலுவையிலே தனது ரத்தமெல்லாம் சிந்தி பல பாடுகள் பட்டு தன்னுடைய ஜீவனை அவர் இழந்தார். மனித குலத்திற்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி எல்லா வேதங்களும் சொல்கின்றன.
ரிக் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, அச்சூர் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, சாம வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, அதர்வண வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. எல்லா வேதங்களும் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லுகின்றன. அந்த சத்தியத்தின்படி இயேசு தனது முழு சொட்டு ரத்தத்தையும் அவர் இந்த உலகத்திற்கு சிந்தி முடித்து விட்டார். குரானும் அதைத்தான் சொல்லுகிறது, வேத புத்தகம் பைபிளும் அதைத்தான் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய உச்சன் தலைமுதல் உள்ள கால் வரைக்கும் காயங்கள் ஏற்றப்பட்டது. அவரது தலையிலே காயங்கள், அவருடைய மார்பிலே காயங்கள், அவருடைய முதுகிலே காயங்கள், அவருடைய கால் கரங்களிலே காயங்கள். முழு சொட்டு ரத்தத்தையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் உனக்காகவும் எனக்காகவும் அவர் சிந்தி முடித்தார். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக ஒரு பரிசுத்தரின் சரீரம் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அவருடைய ஜீவன் சிந்தப்பட்டது. பாவத்தை அறியாத இயேசு, பாவமே இல்லாத இயேசு, அவர் நமக்காக பலியாய் மாறினார். அவர் தமது அன்பை உதிரமாக இரத்தமாக கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தி முடித்தார். இயேசு கிறிஸ்துவின் சரீரம் சிலுவையிலே பல மணி நேரம் காணப்பட்டது. நானே தேவன், வேறே தேவன் இல்லை என்று சொன்ன இயேசு கிறிஸ்து அவருடைய பிறப்பிலும் அவருடைய செய்கைகளிலும் அவருடைய ஊழியத்திலும் அவருடைய மரணத்திலும் அவருடைய அடக்கத்திலும் தான் ஒருவராகவே அவர் செயல்பட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அதைத்தான் நாம் ரிசரக்ஷன் டே, ஈஸ்டர் என்று நாம் சொல்லுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அவர் 40 நாட்களுக்கும் தன்னை இருக்கிறவராக பலருக்கும் காண்பித்தார். அவர் பலருக்கும் தரிசனம் காட்டினார். அவர் பலரோடும் பேசினார். நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். ஜீவனுள்ள ரட்சகரை மரணம் ஆளுகை செய்ய முடியாது. ஜீவனுள்ள தேவாதி தேவனை மரணம், கல்லறை, வேதாளம், பாதாளம் அடைத்து வைத்திருக்கவே முடியாது. 40 நாட்களுக்கும் தன்னை உயிரோடு இருக்கிறவராக தன்னை காண்பித்து அவர் பரலோகம் சென்றார். அவர் உயிரோடு எழுந்தபடினாலே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு விலை உண்டாக்கிவிட்டது. நம்முடைய வேதத்திற்கு ஒரு விலை உண்டாக்கிவிட்டது. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழாவிட்டால் எங்களுடைய பிரசங்கம் விருதா. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழாவிட்டால் இந்த செய்தி விருதா. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழாவிட்டால் இந்த சபை விருதா, விருதா, விருதா.
உயிரோடு எழுந்த இயேசு ஒருவரே, உயிரோடு எழுந்த தேவன் ஒருவரே. அவர் இந்த வேதத்திற்கு அவர் விலையை உண்டாக்கி விட்டார். அவர் 40 நாட்களுக்கும் தன்னை இருக்கிறவராக காண்பித்து 40வது நாள் அவர் பரலோகம் சென்று விட்டார். Praise the Lord. அவர் பரலோகத்துக்கு எழுந்தருளி போகும் பொழுது எல்லா சீஷர்களும் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். எல்லா ஜனங்களும் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது தூதர்கள் என்ன சொன்னார்கள்? இயேசுவானவர் எப்படி பரலோகத்திற்கு எழுந்தருளி போகிறாரோ அதுபோல அவர் மீண்டும் வருவார். அதைத்தான் வேதம் இரண்டாம் வருகை என்று சொல்கின்றன. அவ்விதமாகவே இயேசு மீண்டும் இந்த உலகத்துக்கு அவர் வரப்போகிறார்.